அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ எது சார்ந்து அப்படின்னா, எஸ்எஸ்சி ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் மத்திய அரசின் தேர்வாரியத்திலிருந்து வெளியிடப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு வேலைவாய்ப்பு. தகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தால் போதும். Group four T N P S C group four எழுதும் மாணவர்கள் அனைவரும் இந்த தேர்வுக்கு நீங்கள் தைரியமாக விண்ணப்பிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, தேர்வு வந்து தமிழ் மொழியில் தான் நடைபெறும். ஆங்கிலத்திலேயோ ஹிந்திலேயோ நடைபெறாது, தமிழ் மொழியில் நடைபெறும். சேம் சிலபஸ் தான். அதில் இருக்கக்கூடிய பொது அறிவு அப்படியே இந்த எஸ்எஸ்சி கான்ஸ்டபிளுக்கான சிலபஸோடு பொருந்தது. குரூப் ஃபோருக்கு படித்து கொண்டிருக்கும் மாணவர்கள் இந்த அரிய வாய்ப்பை விட்டுறாதீங்க, ரொம்ப முக்கியமானது. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய் மட்டுமே. இப்போ நோட்டிஃபிகேஷனில் ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. ஆன்லைன் அப்ளிகேஷன் கரெக்டாக ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. ஒன்றாந்தேதி டிசம்பர் மாதத்துலேருந்து டிசம்பர் முப்பத்தொன்று வரைக்கும். Last date time for receipt online application form அப்படின்னா, அதாவது விண்ணப்பிக்க கடைசி தேதி முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இரவு பதினோரு மணி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. டிசம்பர் முப்பத்தொன்னாந்தேதி கடைசி date. Last date and time for making online fees payment ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதாவது அதுக்கு மறுநாள் நியூ இயருக்கு அன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு ஃபீஸ் பேமெண்ட்டு ரிமைனிங் இருந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆயிரும். அதாவது சர்வர் ஏதாவது ஃபால்ட் ஆயிடுச்சு, பேமெண்ட் வந்து பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னா அது மறுநாள் நியூ இயர் அன்னைக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அப்ளிகேஷன் முப்பத்தொன்னாந்தேதியோட முடிஞ்சிடும். அதுக்கடுத்து உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன்ஸில் கொடுத்த டேட்டை ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் இல்லை இது செக் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான டேட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இரண்டு நாட்கள் மட்டும்தான் அப்ளிகேஷனில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருக்குது, பேமெண்ட்டில் ஒரு எரர் இருக்குது, அந்த மாதிரி ரெட்டிஃபை பண்ணுறது ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா அதற்கு அந்த விண்ணப்பத்தை நிறைவு செய்கிறதுக்காக எட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அப்ளிகேஷன்ஸ் கொடுத்து அதை கரெக்ஷன் பண்ணுறது ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பத்தாம் தேதி வரைக்கும் ரெண்டு நாட்கள் உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. இந்த கான்ஸ்டபிள் போட்டித் தேர்வுக்கு எப்போ எக்ஸாம் நடக்கலாம் அப்படின்னா ஏப்ரல் அல்லது பிப்ரவரி. எனக்கு தெரிஞ்சு பிப்ரவரி லாஸ்ட்லேயே உங்களுக்கு கொடுத்துருவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அப்போ அப்ளிகேஷன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதம் தான் கடைசி நாள். எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் இயரில் பிப்ரவரியில் நடக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன், அதாவது என்னென்னா ஆன்லைன் எக்ஸாம் தான். பதிமூணு வட்டார மொழிகளில் இந்த எக்ஸாம் நடக்க போகுது. அசாமி, பெங்காலி, தமிழ், மலையாளம் போன்ற மொழிகளில் நடைபெறுது.
அடுத்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா இந்த இருக்குது பாருங்கள், சம்பளம். சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா லெவல் த்ரீயில் இருக்கக்கூடிய ஒரு பணியிடம் கான்ஸ்டபிள் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறிலிருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூறு வரை இந்த பணியிடத்திற்கான சம்பள விகிதம். கிரேடு த்ரீ இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறிலிருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நூறு வரைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வேக்கன்சி டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காங்க. ஆண்களுக்கு எத்தனை, பெண்களுக்கு எத்தனை அப்படின்னு தெளிவாக பார்த்துக்கோங்க. பிஎஸ்எஃப் எஸ்சியில் எழுபத்தி எட்டு பேர் ஆண்களில், எஸ்டியில் ஐம்பத்தெட்டு பேர், ஓபிசியில் நூற்றி பதிமூணு பேர், இடபிள்யூஎஸ்னால் எக்கனாமிக்கலி கொஞ்சம் இந்த வீக்காக இருக்கவங்க அவங்க வந்து நுப் ஐம்பத்தி மூணு, அடுத்து ஜென்ரல் வந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு, மொத்தம் ஐநூற்றி இருபத்தி நாலு ஆண்கள். இதே இது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப்பில் எஸ்சியில் பதினொன்று, எஸ்டியில் ஏழு, ஓபிசியில் இருபது, இடபிள்யூஎஸ் அஞ்சு, you are நாற்பத்தி ஒம்பது, மொத்தம் தொண்ணூற்றி ரெண்டு. அப்போ பிஎஸ்எஃப்பில் ஐநூற்றி இருபத்தி நாலு ஆண்கள், தொண்ணூற்றி ரெண்டு பெண்கள். அதே மாதிரி சிஐஎஸ்எஃப் அதில் ஆண்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா பதிமூவாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சும் கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் இதில் நான் உங்களுக்கு அந்த கான்ஸ்டபிள் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவைப்படுதுன்றதை மட்டும் ரொட்டீனாக சொல்லிடுறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது எவ்வளோ வேக்கன்சி அப்படின்றத நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். B S F, C I S F, C R P F, S S B, Indian Tibet அந்த பார்டரோட ஃபோர்ஸு அதான் ஐடிபிபி, அடுத்து ஏஆர், இது எல்லாமே கான்ஸ்டபிளுக்கு தேர்வு செய்யக்கூடிய மாணவர்கள் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் நீங்கள் போக போகிறீங்க. நமக்கு மொத்தம் எத்தனை வேக்கன்சி இருக்குது அப்படின்னா எல்லாம் சேர்த்து சொல்கிறேன், இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு வேக்கண்ட் இருக்குது. இதுதான் மொத்த வேக்கண்ட்டு, புரியுதுங்களா? இருபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு. இதில் ஆண்கள் மட்டும் எத்தனை அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு ஆண்கள் மட்டும் இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு, பெண்கள் ரெண்டாயிரத்தி இருபது. அப்போ அது ரெண்டையும் சேர்த்தாங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு காணி பணியிடங்களுக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. இதுக்கு அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இந்த ரிலாக்ஸேஷன் பார்ட் வந்துடுவோம். எஸ்சி எஸ்டிக்கு வந்து அஞ்சு வருஷம் ரிலாக்ஸேஷனு, ஓபிசிக்கு வந்து மூணு வருஷம், எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு மூணு வருஷம். ஓகேங்களா? மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து அந்த பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணுக்குள்ளே இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணிக்கிறணும். இப்போ டிஎன்பிஎஸ்சி எடுத்துக்காட்டு டிஎன்பிஎஸ்சி சொல்கிறேன் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனை நீங்கள் க்ரியேட் பண்ணிட்டு தான் அந்த பர்டிகுலர் ஜாப்புக்கு அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். சேம் ப்ரொசீஜர் தான். எஸ்எஸ்சிலே நீங்கள் ஒன் டைம் ஐடி க்ரியேட் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த கான்ஸ்டபிளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். புரியுதுங்களா? ஒன் டைம் ஐடிக்கு அப்ளை பண்ணிட்டு தான் இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் என்ன செய்ய முடியும், அப்ளை பண்ண முடியும். டேரெக்டாக அப்ளை பண்ண முடியாது. புரியுதுங்களா? அதை தான் இந்த நோட்டீஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன முக்கியமான குவாலிஃபிகேஷனாக நம்ம ஏற்கனவே ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தோம், டென்த்து மார்க் ஷீட் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது டென்த்து பேஸ்டு எக்ஸாம் அப்படின்னு. The candidate must have passed the matriculations or tenth class examination from, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா அந்தந்த மாநிலங்களில் பத்தாம் வகுப்பு தகுதி தேர்வை நீங்கள் பூர்த்தி செஞ்சுருக்கணும். அதாவது பத்தாம் வகுப்பை நீங்கள் தேர்ச்சி அடைஞ்சிருக்கணும். இதான் முக்கியமான குவாலிஃபிகேஷன் அப்படின்றாங்க. புரியுதா? ரொம்ப சிம்பிள், இவ்வளோ தான். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இதுதான் ரொம்ப முக்கியம், அனைவரும் எதிர்பார்த்துட்டு இருக்குது. ஸ்கூலு காலேஜஸ்லலாம் நீங்கள் என்ன என்சிசியில் சேர்ந்துருப்பீங்க, என்சிசியில் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்க. அதில் சி சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் மேக்ஸிமம் மார்க் எக்ஸாமினேஷனில் ஆட் பண்ணுவாங்க. அதே மாதிரி என்சிசியில் பி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு மூணு பர்சன்டேஜ் மார்க் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. என்சிசியில் ஏ சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜ் மார்க் வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷனில் ஆட் பண்ணி வரும். அப்போ என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சுருந்தா அஞ்சு பர்சன்ட்டும், என்சிசியில் பி சர்டிஃபிகேட் வந்துருச்சுன்னா மூணு பர்சன்டேஜும், என்சிசியில் ஏ சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு பர்சன்டேஜும் உங்களுக்கு எக்ஸாமோட ஆட் பண்ணி வரும். அது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் தான். புரியுதுங்களா? அப்போ என்சிசி சர்டிஃபிகேட் வச்சுருந்தாலே உங்களுக்கு என்ன செய்யும், இந்த கண்டிப்பாக அந்த வேலைவாய்ப்பு கிடைக்க நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. இதான் ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. என்சிசி மாணவர்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்து how to apply, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஒன் டைம் ஐடியை O T R one time register நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் எப்பயும் போல் உங்கள் sign, photo, tenth level mark sheet, O B C certificate இதெல்லாம் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமானது அப்ளிகேஷன் ஃபீஸ் நூறுரூவா. Women's candidate, women's S C S T மற்றும் எக்ஸ் சர்வீஸ்மேன் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபீஸ் கிடையாது. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கிடையாது. அதர்ஸ்க்கு வந்து நூறுரூவா. ஞாபகம் வச்சுக்கோங்க, எக்ஸாமினேஷன் ஃபீஸு ரொம்ப முக்கியம். இதில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா எக்ஸாம் சென்டர். எக்ஸாம் சென்டருக்கு வந்து கோ எங்கே கொடுத்துருக்காங்கன்னா Southern religion Andhra Pradesh, Pondicherry, Tamil Nadu, Telangana இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் எங்கெங்கே சென்டர் இருக்குது அப்படின்னா சென்னை எண்பத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று, எண்பத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று சென்னை, கோயம்புத்தூர் எண்பத்தி ரெண்டு ஜீரோ ரெண்டு, மதுரை எண்பத்தி ரெண்டு ஜீரோ நாலு, சேலம் எண்பத்தி ரெண்டு ஜீரோ அஞ்சு, திருச்சிராப்பள்ளி திருச்சி எண்பத்தி ரெண்டு ஜீரோ ஆறு, திருநெல்வேலி எண்பத்தி ரெண்டு ஜீரோ ஏழு, வேலூர் எண்பத்தி ரெண்டு ஜீரோ எட்டு, கிருஷ்ணகிரி எண்பத்தி ரெண்டு ஜீரோ ஒன்பது. இத்தனை மாவட்டத்துலேயும் உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சென்டர் கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்களோ அந்த மாவட்டத்துக்கான கோடு வேர்டை கொடுத்துக்கோங்க. அதுக்கு பின்னாடி ஒரு கோடு வேர்டு இருக்குல்ல, அந்த யூனிக்கான ஒரு நம்பர், அந்த நம்பரை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் சென்டர் அலாட் ஆயிரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்ன டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், கிருஷ்ணகிரி, ஏழு டிஸ்ட்ரிக்ஸோட எக்ஸாமினேஷன் சென்டர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்டை சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, அதுக்கு நியரஸ்ட் டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய எக்ஸாமினேஷன் சென்டரை நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டருக்கு சூஸ் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? அடுத்து இதான் ரொம்ப முக்கியம். இது வந்து நூற்றி அறுபது கொஸ்டின்ஸ்க்கு கேட்குறாங்க. அதாவது என்னென்னா நாற்பது ஜென்ரல் ச ஜென்ரல் சயின்ஸ் இருக்குல்ல, அதுலேருந்து ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் வரும். அந்த ஜென்ரல் நாலேஜ்னு இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே சயின்ஸ் கொஸ்டின் தான் அதிகமாக கேட்பாங்க. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். பார்ட் ஏல மேக்ஸிமம் நாற்பது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. நீங்கள் மினிமம் இருபது கொஸ்டினாவது எடுக்கணும். ஜென்ரல் நாலேஜ் மட்டும் ஜென்ரல் அவேர்னஸில் நாற்பது கொஸ்டின், எலிமெண்ட்ரி அதாவது அடிப்படையில் மேத்தமெட்டிக்ஸ் வந்து நாற்பது கொஸ்டின், ஹிந்தி ஆர் இங்கிலீஷில் உங்களுக்கு நாற்பது கொஸ்டின், மொத்தம் நூற்றறுபது கொஸ்டின். இந்த நூற்றி அறுபது கொஸ்டினில் நீங்கள் மினிமம் இருபது இருபது எடுத்தாலே போதும். எவ்வளோ உங்களுக்கு டைம் தருவாங்கன்னா அறுபது நிமிட்ஸ். அப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள், எல்லாத்துலேயும் ஒரு ஆவரேஜாக மார்க் எடுக்கிறபடி பேசிக் கொஸ்டின்ஸ் மட்டும் பார்த்துட்டு போங்க. டென்த்து லெவல் எக்ஸாம்னால சயின்ஸ் கொஸ்டின் ரொம்ப டெப்த்தாலாம் கேட்க மாட்டாங்க, புக் பேக் கொஸ்டின் தான் கேட்பாங்க. புரியுதுங்களா? அப்போ general knowledge and reasoning, general knowledge and reasoning, general intelligence, mathematics, அதாவது ஃபண்டமெண்டல் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா L C M, H C F, simple interest, compound interest, அதில் reasoning questions, average, percentage, ratio, இந்த மாதிரி பேசிக் கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. இங்கிலீஷில் வந்து கிராமர் கேட்டகரி கேட்பாங்க. அப்புறம் ஆத்தர்ஸ் பற்றி கேட்பாங்க. பேசிக் கொஸ்டின் தான் வரும். என்சிஆர்டி சிலபஸ் இருந்தாலும் சரி, பேசிக் சிலபஸ் படி தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ரொம்பலாம் டெப்த்தாக கேட்க மாட்டாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் ஃபிசிக்கல்னு ஒன்று இருக்குது. ஸோ ஃபிசிக்கல் டெஸ்ட்டை வச்சு தான் உங்களுக்கு மெஷர்மெண்ட் கொடுக்குறனால கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ஃபேவராக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. இதான் output part A, part B, part C, part D, நாலு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. பார்ட் ஏல ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் ரீசனிங், பார்ட் பியில் general knowledge, general awareness, part சியில் மேத்தமெட்டிக்ஸு, டியில் இங்கிலீஷ் ஆர் ஹிந்தி. ஞாபகம் வச்சுக்கோங்க. இதான் பேசிக் கொஸ்டின்னு, இதான் பேட்டர்ன், ஞாபகம் வச்சுக்கோங்க.